இயேசு என்று சொன்னாலே இன்பம் வரும் தன்னாலே, இயேசு வழியில் சென்றாலே எல்லா நன்மையும் முன்னாலே. இயேசு என்று சொன்னாலே இன்பம் வரும் தன்னாலே, இயேசு வழியில் சென்றாலே எல்லா நன்மையும் முன்னாலே. இயேசு வழியில் சென்றாலே எல்லா நன்மையும் முன்னாலே, எல்லா நன்மையும் முன்னாலே. இயேசு என்று இயேசு என்று சொன்னாலே என்பவரும் தன்னாலே, இயேசு வழியில் சென்றாலே எல்லா நன்மையும் முன்னாலே, எல்லா நன்மையும் முன்னாலே. ஆபிரகாம் போல நம்பினால் அவர் வழியில் சென்றிட்டால், ஆபிரகாம் போல நம்பினால் அவர் வழியில் சென்றிட்டால் ஆஸ்தி அதிகம் பெருக்கிடுவார், ஆஸ்தி அதிகம் தந்திடுவார், ஆசீர்வாதம் தந்திடுவார், ஆஸ்தி அதிகம் பெருக்கிடுவார். ஆபிரகாம் போல நம்பினால் அவர் வழியில் சென்றிட்டால், ஆபிரகாமை போல நம்பினால் அவர் வழியில் சென்றிட்டால் ஆசீர்வாதம் தந்திடுவார், ஆஸ்தி அதிகம் பெருக்கிடுவார், ஆசீர்வாதம் தந்திடுவார், ஆஸ்தி அதிகம் பெருக்கிடுவார். இயேசு என்று அண்ணே இயேசு என்று சொன்னாலே என்பவரும் தன்னாலே, இயேசு வழியில் சென்றாலே எல்லா நன்மையும் முன்னாலே, இயேசு வழியில் சென்றாலே எல்லா நன்மையும் முன்னாலே. எலிய போல நம்பினார் ஏறெடுத்து ஜெபம் செய்தார், காக்காய அனுப்புவார், கறியும் சோறும் போடுவார். அந்த எலியாவை போல நம்பினால் ஏறெடுத்து ஜெபம் செய்தார், எலியாவை போல நம்பினால் ஏறெடுத்து ஜெபம் செய்தார், காக்காயே அனுப்புவார், கறியும் சோறும் போடுவார், காக்காய்களை அனுப்புவார், கறியும் சோறும் போடுவார், கறியும் சோறும் போடுவார், கறியும் சோறும் போடுவார். இயேசு என்று அண்ணே இயேசு என்று சொன்னாலே என்பவரும் தன்னாலே, இயேசு வழியில் சென்றாலே எல்லா நன்மையும் முன்னாலே, இயேசு என்று சொன்னாலே எல்லா நன்மையும் முன்னாலே, இயேசு என்று.
சாறிபாத் விதவி போல் முதல் அப்பத்தை நீ தந்தால். அல்லேலூயா. சாறிபாத் விதவி போல் முதல் அப்பத்தை நீ தந்தால் மாவு எண்ணெயும் குறையாது, மகிழ்ச்சி வீட்டில் குன்றாது. மாவு எண்ணெயும் குறையாது, மகிழ்ச்சி வீட்டில் குன்றாது. சாறிபாத் விதவி போல் முதல் அப்பத்தை நீ தந்தால், அந்த சாறிபாத் விதவி போல் முதல் அப்பத்தை நீ தந்தால் மாவு எண்ணெயும் குறையாது, மகிழ்ச்சி வீட்டில் குன்றாது. மாவு எண்ணெயும் குறையாது, மகிழ்ச்சி வீட்டில் குன்றாது. இயேசு என்று அண்ணே இயேசு என்று சொன்னாலே இன்பம் வரும் தன்னாலே. இயேசு வழியில் சென்றாலே எல்லா நன்மையும் முன்னாலே. இயேசு வழியில் சென்றாலே எல்லா நன்மையும் முன்னாலே. மார்த்தாள் கண்ணீரை கண்டெடுத்தார், மரியாள் கதறலை கேட்டு விட்டார். மார்த்தாள் கண்ணீரை கண்டு விட்டார், மரியாள் கதறலை கேட்டு விட்டார். மரித்த லாசரை எழுப்பி தந்தார். அண்ணே, மரித்த லாசரை எழுப்பி தந்தார் ஐயா. மறுபடியும் வாழ செய்தார் இயேசு, மறுபடியும் வாழ செய்தார் இயேசு என்று. அண்ணே இயேசு என்று சொன்னாலே இன்பம் வரும் தன்னாலே. இயேசு வழியில் சென்றாலே எல்லா நன்மையும் முன்னாலே. இயேசு வழியில் சென்றாலே எல்லா நன்மையும் முன்னாலே.